Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு colourpaper வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான ஒரு walldecor தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு colourpaper வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த craft வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான craft வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். இப்போ நான் வந்து இந்த craft பண்ணுறதுக்கு ஆரஞ்சு colourpaper வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி colourpaper வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய ரெண்டு பீஸ் வந்து பேப்பர் வந்து தேவைப்படும். ஸோ ஒரு கலர் ஷீட் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. அதாச்சும் ரெண்டாக இல்லை, இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பீஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ஸோ இந்த குட்டி பீஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. ஸோ அதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது இந்த பீஸ் வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் வந்து மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. ஒரு குட்டி குட்டியாக வந்து மடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நல்லா மடிச்சுட்டு நல்லா வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு டைம் வந்து மடிச்சுட்டு நல்லா வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டைமு, அதுக்கப்புறம் இன்னொரு டைம் வந்து மடிச்சுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து குட்டியாக மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் குட்டியாக வந்து ம மடித்து எடுக்கணும். இப்போ நான் வந்து மடித்து விட்டுக்கிறேன். இப்போ இதை அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்துட்டு பேப்பர் ஃபேன்லாம் பண்ணுறதுக்கு மடிப்போம் இல்லையா, ஜிக்ஸாக்காக, அந்த மாதிரி வந்துட்டு நம்ம இந்த பேப்பர் ஃபுல்லாகவுமே வந்து மடிக்க போகிறோம். இது எதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம அப்படி மடிச்சுட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக மடிக்கிறதுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ எல்லா பீஸுமே வந்து ஒரே மாதிரி வந்து வரும் அந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பண்ணும்போது. அதனால் அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இப்போ ஃபுல்லாக வந்து பேப்பர் ஃபேன் மடிக்கிற மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து இப்படி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. ஸோ மடிச்சுட்டு இதை அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு சென்டரில் வந்துட்டு நம்ம வந்து க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிக்க போகிறோம். ஸோ வந்து லாஸ்ட்டில் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி க்ளூ வந்து போட்டுட்டு நம்ம வந்து அதை அப்படியே வந்து மடிச்சுட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லாவே வந்து ஒட்டிக்கிறோம். இப்படி வந்து பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் வந்து காய வச்சுருங்க. இப்போ வந்து இது காயிற அந்த கேப்பில் இன்னொரு பேப்பரில் இதே மாதிரி நம்ம வந்து பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து மடிச்சுட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மடிச்சுட்டு தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் மடிச்சுட்டு தேய்ச்சி விடுங்க. இதே மாதிரி ரிப்பீட்டாக வந்து பண்ணி விட்டுக்கோங்க. இது எவ்வளோ குட்டியாக மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மடித்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து மடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இதை அப்படியே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். அதில் வந்து நம்ம எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி பேப்பர் ஃபேன் பண்ணுறதுக்கு மடிக்கிற மாதிரி ஜிக்ஸாக்காக வந்து மடித்து விட்டுக்க போகிறோம். மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு சென்டரில் வந்துட்டு க்ளூ வந்து அப்ளை பண்ணி ஒட்டிக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி colourpaper எடுத்துகிட்டு நீங்கள் அதில் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன் இல்லையா? நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச colourpaper வந்து எடுத்து பண்ணிக்கோங்க. உங்களோட வாலில் வந்து நம்ம வந்து வாலில் தான் வந்து இதை ஒட்ட போகிறோம். ஸோ உங்களோட வால் என்ன கலரில் இருக்கோ அதுக்கு மேட்சிங்காக அதுக்கு வந்துட்டு ஒட்டினா அழகாக இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து colourpaper வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து மடித்து வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு நம்ம க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டுத்தையும் வந்து இப்படி வந்து ஒட்டி விட்டுக்க போகிறோம். இதை வந்துட்டு இதே மாதிரி ரெண்டு பீஸ்லேயும் நம்ம வந்து பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அழகாக வந்து விரித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பீஸையும் நம்ம வந்துட்டு ஒட்ட போகிறோம். அதே மாதிரி க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து டை ஒட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து இழுத்து பிடிச்சி நம்ம வந்து ஒட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு கிடைக்கும். அது வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த அதுக்கப்புறம் நல்லா வந்து ஒட்டிட்டு நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு இதுக்கு சென்டரில் நம்ம வந்துட்டு ஒட்டணும் இல்லையா? ஸோ ஒட்டுறதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு green colour glitter foam sheet தான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு வரைஞ்சிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு க்ரீன் கலர் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு கோல்டன் கலர் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சில்வர் கலர் கூட எடுத்துக்கலாம். இது வந்துட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நான் வந்துட்டு க்ரீன் கலர் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து இதை வந்து எடுத்தேன். எடுத்துகிட்டு இதை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சென்டரில் வந்து வச்சு ஒட்டிக்கலாம். இதை விட நீங்கள் பெரிய சைஸ் ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் பண்ணாலுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் மீடியம்லாம் மீடியமில் இருக்கிற மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்து ஒட்டிக்க போகிறேன். ஸோ நிறையா க்ளூ வந்து போட்டுட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒட்டிட்டேன். இது கொஞ்ச நேரம் வந்து காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதே மாதிரி நான் இன்னும் ரெண்டு பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பேப்பரில் பண்ணோம் இல்லையா, அதனால் வந்துட்டு ரொம்பவே லைட் வெயிட்டாக தான் வந்து இருக்கும். ஸோ நம்ம வாலில் வந்து ஒட்டும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோவா வந்து ஸ்ட்ராங்காக நிற்காது, ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால. அதனால் இந்த மாதிரி ஒரு அட்டையை வந்து எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து க்ளூ வந்து போட்டுட்டு இதுக்கு பேக் சைடில் நம்ம வந்து வச்சு ஒட்டும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டாக வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுறோம். இப்போ நான் வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி ரெண்டு பீஸ் வந்து பண்ணி வச்சுருக்கேன். இந்த பீஸ் வந்துட்டு ஒயிட் கலர் பேப்பரில் தான் நான் வந்து பண்ணினேன். ஒயிட் கலர் கிடையாது, ஒரு லைட்டு, ரொம்ப லைட்டான ஒரு வயலட் கலர். நீங்கள் வந்து ஒயிட் கலரில் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு இந்த மாதிரி colourpaper வந்து யூஸ் பண்ணிவிட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து வயலட் கலர் மாதிரியே தெரியாது, ஆனால் வந்துட்டு வயலட் கலர் தான், ரொம்ப லைட்டாக இருக்கக்கூடிய வயலட் கலரு. ஸோ அவ்வளோதான். இதுக்கு சென்டரில் வந்துட்டு நான் வந்து கோல்டன் கலர் கிளிட்டர் ஃபோம் ஷீட்டை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி ஒட்டி விட்டுருக்கேன். இதுக்கு பேக் சைடில் நீங்கள் வந்து டபுள் சைட் டேப் வந்து ஒட்டிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து உங்கள் வாலில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்பவே சிம்பிளாக ஒரே ஒரு colourpaper வந்து இருந்துச்சுனாலே வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.